ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம் லூக்கா 12:15. ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்றார். திரளான ஆஸ்தியுள்ள ஒருவரிடத்தில் ஒரு ஊழியக்காரர் சம்பாஷித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த செல்வந்தர், ஐயா, அதோ பாருங்கள், அங்குள்ள பெரிய தோட்டமும் பண்ணையும் அதன் நடுவில் உள்ள பெரிய அழகான பங்களாவும் என்னுடையது. இதன் 30 மைல் சுற்றளவில் உள்ள கிராமங்கள், தொழிற்சாலைகள் எல்லாம் என்னுடையதுதான் என்று பெருமையாக கூறினார். இவற்றையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஊழியக்காரர் அவரை பார்த்து, ஐயா, இவ்வளவு ஆஸ்தியும் செல்வமும் இப்பூ உலகத்தில் வைத்துள்ளீர்கள். ஆனால் இவைகளையெல்லாம் ஒரு நாளைக்கு விட்டுவிட்டு பரலோகத்திற்கு நீங்கள் போகும்போது அங்கு என்ன சொத்து சேர்த்து வைத்துள்ளீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த ஐஸ்வர்யவான், பரலோகத்தில் நான் ஒன்றும் சேர்க்கவில்லை என்று பதில் கூறினார். இச்சம்பவம் நடந்து சரியாக 6 மாதத்தில் அந்த ஐஸ்வர்யவான் மரித்து போனார். ஆம் பிரியமானவர்களே, நமது பணமும் பங்களாவும் ஆஸ்தியும் ஆபரணங்களும் ஜீவன் அல்ல. பவுல் அப்போஸ்தலனோடு சேர்ந்து நாமும் கிறிஸ்துவே எனக்கு ஜீவன், அவரே என்னுடைய நல்ல பங்கு என்று சொல்வோமாக.